அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னை தாம்பரம் மத்திய பகுதி பீர்க்கங்காரணை சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் பெருமதிப்பிற்குரிய அறுபத்தி ஓராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர், நிறுவன தலைவர், அகில இந்தியா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் பெருமதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ஐயா எக்ஸ் எம்சி அவர்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. மத்திய பகுதி செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எல் ஆர் செழியன் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய செங்கற்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் ஐயா எக்ஸ் எம்பி குத்துவிளக்கேற்றி மாபெரும் இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர். பெருமதிப்பிற்குரிய திரு முன்னாள் அமைச்சர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு டி கே எம் சின்னையா ஐயா அவர்கள் கலந்து கொண்டு இந்த இலவச மருத்துவ முகாமை சிறப்பு சிறப்பித்தார். தாம்பரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு எம் கூத்தனையா எம்கே அவர்கள், தாம்பரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு ஏ கோபிநாதன் ஐயா அவர்கள், தாம்பரம் மாவட்ட கழக பொருளாளர் பெருமதிப்பிற்குரிய திரு கே பரசுராமன் ஐயா அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு தா மு துரைவேல் ஐயா அவர்கள், தாம்பரம் மத்திய மாவட்ட பிரதிநிதி எக்ஸ் எம்சி பெருமதிப்பிற்குரிய திரு சி ஹரிபாபு ஐயா அவர்கள் மற்றும் கழக உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ரத்னமங்கலம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி இருபத்தி ஏழு.
இலவச மருத்துவ முகாம் நாள் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேரம் ஒன்பது மணி முதல் இரண்டு மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இடம் பீட்டர் நர்சரி மற்றும் தொடக்கப்பள்ளி, ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இவங்க தான் இலவச மருத்துவ முகாம் நடத்தினவங்க. இந்த மருத்துவ முகாம் நடப்பதற்கு ஏற்பாடு செய்தவர் பெருமதிப்பிற்குரிய அறுபத்தோராவது வார்டு வட்டச் செயலாளர், வடக்கு வட்டக்கழக செயலாளர், நிறுவன தலைவர், அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், பெருமதிப்பிற்குரிய முன்னாள் கவுன்சிலர் திரு கேபிள் குணா ஐயா அவர்கள் எக்ஸ்எம்சி அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இந்த ஹாஸ்பிட்டல் ரத்னமங்கலம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி இருபத்தி ஏழில் அட்ரஸ், இவங்களுடைய அட்ரஸ். ஸ்பெஷாலிட்டிஸ், இந்த மருத்துவம் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் என்னென்னலாம் சேவைகள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஸ்பெஷாலிட்டிஸ் சிறப்பு மருத்துவம், ஜென்ரல் மெடிசன் ஜென்ரல் மெடிசன் பொது மருத்துவம், ஜென்ரல் சர்ஜரி ஜென்ரல் சர்ஜரி பொது அறுவை சிகிச்சை பொது அறுவை சிகிச்சை, பீடியாட்ரிக்ஸ் பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் நல மருத்துவம் பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகள் நல மருத்துவம், ஆர்த்தோபெடிக்ஸ் ஆர்த்தோபெடிக்ஸ் எலும்பியல் மருத்துவம் எலும்பியல் மருத்துவம், ஞானியோகாலஜி ஞானியோகாலஜி மகளிர் மருத்துவம் ஞானியோகாலஜி மகளிர் மருத்துவம், இஎன்டி காது மூக்கு தொண்டை இஎன்டி காது மூக்கு தொண்டை காது மூக்கு தொண்டை இஎன்டி, ஆப்தல்மாலஜி ஆப்தமாலஜி கண் மருத்துவம் ஆப்தமாலஜி கண் மருத்துவம், டெர்மட்டாலஜி, டெர்மட்டாலஜி நுரையீரல் மருத்துவம். டெர்மட்டாலஜி நுரையீரல் மருத்துவம். டெர்மட்டாலஜி நுரையீரல் மருத்துவம். டெர்மட்டாலஜி தோல் மருத்துவம். டெர்மட்டாலஜி தோல் மருத்துவம். புல்மோனாலஜி, புல்மோனாலஜி நுரையீரல் மருத்துவம். புல்மோனாலஜி நுரையீரல் மருத்துவம். சைக்கியாட்ரி, சைக்கியாட்ரி மனநல மருத்துவம். சைக்கியாட்ரி மனநல மருத்துவம். அனஸ்தியோசலஜி மயக்கவியல். அனஸ்தியோசலஜி மயக்கவியல். ரேடியாலஜி, ரேடியாலஜி கதிரியக்கவியல். ரேடியாலஜி கதிரியக்கவியல். ஃபிசியோதெரப்பி, ஃபிசியோதெரப்பி இயன்முறை சிகிச்சை. ஃபிசியோதெரப்பி இயன்முறை சிகிச்சை. சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நவீன சிறப்பு மருத்துவம். சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நவீன சிறப்பு மருத்துவம். கார்டியாலஜி இருதயவியல். கார்டியாலஜி இருதயவியல். நியூராலஜி, நியூராலஜி நரம்பியல். நியூராலஜி நரம்பியல். நியூராலஜி நரம்பியல். நியூரோ சர்ஜரி, நியூரோ சர்ஜரி நரம்பியல் அறுவை சிகிச்சை. நியூரோ சர்ஜரி நரம்பியல் அறுவை சிகிச்சை. Plastic surgery, plastic surgery plastic அறுவை சிகிச்சை. பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை. நெஃப்ராலஜி, நெஃப்ராலஜி சிறுநீரகவியல். நெஃப்ராலஜி சிறுநீரகவியல். நெஃப்ராலஜி சிறுநீரகவியல். வாஸ்குலர் சர்ஜரி, வாஸ்குலர் சர்ஜரி இரத்த குழாய் அறுவை சிகிச்சை. இரத்த குழாய் அறுவை சிகிச்சை. வாஸ்குலர் சர்ஜரி இரத்த குழாய் அறுவை சிகிச்சை. ஆன்காலஜி, ஆன்காலஜி புற்றுநோயியல். ஆன்காலஜி புற்றுநோயியல். சர்ஜிக்கல் ஆன்காலஜி, சர்ஜிக்கல் ஆன்காலஜி புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை. சர்ஜிக்கல் ஆன்காலஜி புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை. புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை.
கேஸ்ட்ரியோன்டராலஜி கேஸ்ட்ரியோன்டராலஜி இரைப்பை குடல் பிரிவு இரைப்பை குடல் பிரிவு. ஐவிஎஃப் ஐவிஎஃப் நியோனாட்டாலஜி நியோனாட்டாலஜி பச்சிளம் குழந்தை பிரிவு நியோனாட்டாலஜி பச்சிளம் குழந்தை பிரிவு. For ambulance nine double five one two three six triple zero nine triple nine double five one two three six triple zero nine double five one two three six triple zero for ambulance. Sri Raghavendra ஆன்மீக சேவை மையம், அறுபத்தோராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய எக்ஸ் எம்சி திரு கேபிள் குணா ஐயா அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாபெரும் இலவச மருத்துவ முகாம், இலவச கண் பரிசோதனை மையம் நடைபெற்றது. அறுவை சிகிச்சைக்கும் இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம் தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு ஆதரவு, கல்வி உதவி செய்தல். தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுத்து கல்விக்கு உதவி செய்தல்.
எடுக்கிறேன். வரீங்கக்கா பக்கத்துக்கு.
கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு
எதுக்காக வந்திருக்கீங்க இங்க? பார்க்கறதுக்காக. கண்ணாக்கா? எதுக்கு? பார்த்தீங்களாக்கா?
கைத்தொழில்கள், அவர்களுடைய குடும்பம் இவற்றிற்கு உதவி செய்தல்.
பார்க்க போறீங்க இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம்க்கா. Thank you. தம்பி எதுக்கு வந்திருக்காருமா? கூடவா? சளி பிடிச்சிருக்கான். சரி, சந்தோஷம்.
சமுதாயத்தில் அவர்களும் தலை நிமிர்ந்து அவர்களின் உழைப்பால் குடும்பத்தை காப்பாற்ற அவர்களுக்கும் ஒரு கைத்தொழில்களை கற்றுக் கொடுத்து வேலை வாய்ப்புகளை ஏற்பாடு செய்து கொடுத்து அவர்களுடைய குடும்பம், குழந்தைகள் படிப்பதற்கு உதவி செய்தல். ஆதரவற்றோருக்கு உதவிக்கரம் நீட்டுதல். ஆதரவில்லாதவர்களுக்கு உணவு அளித்தல். தேவநேச நகர், பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம். ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம், தேவநேச நகர், பீர்க்கன்காரணை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று.
ஆன்மீக சுற்றுலாவும் இவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு பல ஆன்மீக யாத்ரீகர்களுக்கு பல கோயில்களை தரிசனம் செய்வதற்கு பேருதவியாக ஆன்மீக சேவை மையம் செயல்பட்டு வருகிறது. மொத்தம் எட்டு நாள். முதல் இரண்டு நாள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் அலகாபாத், நான்காம் நாள் அயோத்தி, ஐந்தாம் ஆறாம் நாள் காசி யாத்திரை, ஏழாம் நாள் கயா, எட்டாம் நாள் ஒன்பதாம் நாள் ரயில் பயணம். கட்டணம் ரயில் ஏசி தேர்டு கிளாஸ் ரூபாய் பதினோராயிரத்தி ஐநூறு பதினோராயிரத்தி ஐநூறு. அடுத்த ஆன்மீக சுற்றுலா மொத்தம் பத்து நாட்கள். முதல் இரண்டு நாட்கள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் ஆக்ரா, நான்காம் நாள் ஹரித்துவார், ஐந்தாம் நாள் குருக்ஷேத்திரம், ஆறாம் நாள் வாகா எல்லை, ஏழாம் எட்டாம் நாள் டெல்லி, இரண்டு நாட்கள் சுற்றி பார்த்தல். ஒன்பது பத்தாம் நாள் ரயில் பயணம். கட்டணம் ரயில் ஏசி தேர்டு கிளாஸ் ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூறு. மொத்தம் எட்டு நாள். முதல் இரண்டு நாள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் அலகாபாத், நான்காம் நாள் அயோத்தி, ஐந்தாம் ஆறாம் நாள் காசி, ஏழாம் நாள் கயா, எட்டாம் நாள் ஒன்பதாம் நாள் ரயில் பயணம். தேர்ட் கிளாஸ் ஏசி கட்டணம் ரயில் பதினோராயிரத்தி ஐநூறு. மொத்தம் பத்து நாட்கள். முதல் இரண்டு நாட்கள் ரயில் பயணம், மூன்றாம் நாள் ஆக்ரா, நான்காம் நாள் ஹரித்துவார், ஐந்தாம் நாள் குருக்ஷேத்திரம், ஆறாம் நாள் வாகா எல்லை, ஏழாம் எட்டாம் நாள் டெல்லி, இரண்டு நாட்கள் சுற்றி பார்த்தல். ஒன்பது பத்தாம் நாள் ரயில் பயணம். தேர்டு கிளாஸ் ஏசி கட்டணம் ரயில் ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐநூறு. ஸ்ரீ ராகவேந்திரா ஆன்மீக சேவை மையம். அகில இந்தியா ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம். அகில இந்தியா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம். அகில இந்தியா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், இருபத்தி எட்டு நான்காவது தெரு, தேவநேசன் நகர், இருபத்தி எட்டு நான்காவது தெரு, தேவநேசன் நகர், பீர்க்கன்காரணை, செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. அகில இந்தியா ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், இருபத்தி எட்டு நான்காவது தெரு, தேவநேசன் நகர், பீர்க்கன்காரணை, செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. மின்னஞ்சல் S A N D H E E S H Sathish G U N A Guna at Gmail dot com at Gmail dot com. அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் மற்றும் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ரத்னமங்கலம், சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி இருபத்தி ஏழு மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை தந்த, உதவி புரிந்த, ஏற்பாடு செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அறுபத்தி ஓராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர், நிறுவனத் தலைவர், அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம், பெரும் மதிப்பிற்குரிய திரு கேபிள் குணா ஐயா எக்ஸ் எம்சி அவர்களால் இந்த இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றது. பல ஆயிரக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் வருகை புரிந்த அனைத்து தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாவற்றிற்கும் மேலாக பொதுமக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த மருத்துவ இலவச மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்த அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் அறுபத்தி ஓராவது வார்டு வடக்கு வட்டக்கழக செயலாளர் திரு பெரு மதிப்பிற்குரிய கேபிள் குணா ஐயா எக்ஸ் எம்சி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் அளிக்க நமக்கு சில பேரை பூமிக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய பெரும் மதிப்பிற்குரிய திரு குணா ஐயா அவர்கள் பல சேவைகளை மக்களுக்காக செய்து வந்துட்டுருக்குறாங்க. அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ, பல சேவைகள் மக்களுக்கு புரிய எல்லா தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் அகில இந்திய ஸ்ரீ ராகவேந்திரா சேவை மையம் மற்றும் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்றதற்கு அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த பதிவினை இன்றைக்கு நாம் பதிவிடுகிறோம் பெரும் சந்தோஷத்தோடு. நன்றி, வணக்கம்.